இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நடந்திருக்குங்க. பல்லவாவோட அம்மாவை பற்றி பேசின உடனே நீ அவளை பார்க்காமலே இருந்திருக்கலாம், இனிமே இந்த விஷயத்தை பற்றி பேசவே கூடாது அப்படின்னு நம்ம நடேசன் அப்பா உள்ளுக்குள்ள பயத்தோட நம்ம நிலா கிட்ட பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம பல்லவாவோட அம்மாவுக்கு இன்னொரு ஹஸ்பண்டும் இருக்காங்க, அவங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலியும் இருக்கு. நம்ம பல்லவாவோட ஃபேமிலியை அவங்க அம்மா ஏற்றுக்கிட்டு நடேசன் அப்பாவோட ஒன்று சேர்றதுக்கு சான்சஸ் இருக்கா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம நிலா நடேசன் அப்பா கிட்ட போய் இன்னைக்கு நான் பல்லவாவோட அம்மாவை பார்த்தேன் அப்படின்னு சொல்ல அப்படியே பயந்து போய் மூஞ்ச பார்க்குறாரு. எங்கே பார்த்த, நீ ஏன் அவளையெல்லாம் பார்த்த அப்படின்னு சொல்ல, நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒருக்கா பல்லவாவோட அம்மாவை பார்த்தேன், நம்ம ஊரில் தான் இருக்காங்க, இதே மெட்ராஸில் இதே ஊரில் பக்கத்தில் தான் இருக்காங்கன்னு நீங்கள் ஏன் சொல்லலை, உங்களுக்கு இதெல்லாம் தெரியும் தானே அப்படின்னு நம்ம நிலா கேட்க, நீ ஆஃபீஸ்க்கு போனியா வந்தியான்னு இருக்கணும், எதுக்கு எல்லாத்தையும் சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்க, உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி நடேசனப்பா உள்ளுக்குள்ளே பயத்தோட நம்ம நிலா கிட்ட பதில் சொல்ல, இப்போ நம்ம சோழன் வந்து கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில சொல்லுங்க, எங்கள் அம்மாவை மட்டும்தான் அப்போ நீங்கள் போட்டு தள்ளியிருக்கீங்களா, பல்லவாவோட அம்மா உயிரோட இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும் தானே அப்படின்னு கேட்க, இதெல்லாம் தேவையில்லாத கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஜோரா கத்த, உள்ளே இருக்க பல்லவாக்கு கேட்டுற போது மெதுவாக பேசுங்க அப்படின்னு சொல்ல, நீ ஏதாவது பேட்டிங்கன்னா நான் இப்படி தான் கத்துவேன் அப்படின்னு நடேசன் அப்பா சொல்ல, நம்ம சோழன் நம்ம நிலாவை தனியாக கூட்டிகிட்டு வந்துடுறாரு. உங்களுக்கு பல்லவாவோட அம்மா விஷயம் தானே தெரியும், நாளைக்கே அவங்கள தூக்கிடுறேன் அப்படின்னு சொல்ல, என்ன தூக்கிடுறீங்களா அப்படின்னு நம்ம நிலா கேட்குறாங்க. இல்லை இல்லை, நாளைக்கே அவங்கள பற்றின முழு டீட்டெயில்ஸ் நான் உனக்கு தரேன் அப்படின்னு நம்ம சோழன் சொல்கிறாரு. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம பல்லவனோட அம்மாவை தான் காட்டுறாங்க. அவங்க சோர்ந்து போய் ஒரு மூலையில் உக்காந்துருக்கா. அவங்க ஹஸ்பண்ட் வராரு. என்னடி ஒன்றுமே சமைச்சு வைக்கல, துண்ண வேண்டாமா அப்படின்னு கேட்க, ஆமாம் நீ துண்டுறதுக்கு என்ன சமைச்சு கொடுத்த, வீட்டில் ஒரு தட்டுப்புட்டு சாமான் இல்லை, ரேஷன் சாமாவும் வாங்க முடியல, இதோ இந்த ஓட்ட ஓடாத டிவியும் பாத்திர பணமும் தான் இருக்குது, இதை விற்று துண்ணு அப்படின்னு சொல்ல, உன்னை கட்டிட்டு வந்ததுலேருந்து தான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், உன்னால தான் தருத்துறோம் அப்படின்னு சொல்ல, உனக்கு நான் கட்டினதே பெருசு, என்னை கட்டிட்டு வந்ததுனால தான் நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்கியா அப்படின்னு ரெண்டு பேரும் அடிதடி சண்டை போடுறாங்க. அந்த நேரத்தில் வீட்டு கதவை கடங்காரன் தட்ட, நீ போய் பதில சொல்லு அப்படின்னு ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடந்து ரெண்டு பேரும் வெளியே போனால் கடங்காரன் உன் வீட்டில் ஏதாவது சாமான் இருந்தால் அதை பார்த்தாவது கடனை எடுத்துக்கலான்னு பார்த்தா ஒரு சாமானும் இல்லை, ரெண்டு பேரும் நல்லா துண்டுறீங்களா அப்படின்னு அந்த கடைக்காரன் கேட்க, உடனே வீட்டில் துண்டுறதுக்கு கூட ஒன்றுமே இல்லை, உள்ளே வந்து பாருங்கண்ணே அப்படின்னு நம்ம பல்லவாவோட அம்மா பதில் சொல்கிறாங்க. நாளைக்கே வருவேன், நாலு மாதம் வட்டி காசு வேணும் அப்படின்னு கடங்காரன் சொல்லிட்டு அந்த ஓட்ட வண்டியையும் தள்ளி விட்டு போறாரு. இந்த ஓட்ட வண்டியை விற்று தொலைய வேண்டியதானே அப்படின்னு கேட்க, ஏமாந்தவன் கூட இந்த வண்டியை வாங்க மாட்டான், நாளைக்கு எப்படி கடனை கட்ட போறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் மறுபடியும் ரோட்லேயே அடிச்சுக்க ஊரே சுற்றி நிற்கிறாங்க. இந்த மாதிரி பல்லவாவோட அம்மாவை இன்ட்ரடியூஸ் பண்ணால் இன்னொரு பக்கம் நம்ம சேரன்னா பாத்ரூம் பக்கம் போகும்போது கால் வலிக்கி அவருக்கு கால் சுளுக்காயிருச்சு. நம்ம பல்லவா எண்ணெய் போட்டு தேய்ச்சி விட்டுக்கிட்டு இருக்கா. அந்த நேரத்தில் நடேசனப்பா வந்து சுளுக்கு தானே நான் வைத்தியம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அப்பளம் பொரிச்ச எண்ணெயை பாண்டி எடுத்துட்டு வரா. அந்த எண்ணெயில் இவர் சுளுக்கு வலிக்க கூட கொஞ்சம் வலிக்குது அப்படின்னு அவர் வலியில துடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம நிலா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாலும் கொஞ்ச நேரம் கழித்து சரியாகலைன்னா பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு நம்ம சேரன் அண்ணா சமைக்கிறதுக்கு எந்திரிக்க நாங்கள் இன்னைக்கு சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம நிலா உதவி செய்யறதுக்காக கிச்சனுக்கு போகிறாங்க. இப்போ நம்ம சோழன் நம்ம போய் கொஞ்சம் காதல் பாடம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கிளம்ப, இப்போ நீங்கள் மட்டும் இல்லை பாண்டி பல்லவா எல்லாரும் வரணும் அப்படின்னு நம்ம நிலா நாலு பேர் ஒன்றா சேர்ந்து கிச்சனுக்கு போகிறாங்க. அங்கே போனால் நேங்க நான் என்ன செய்ய அப்படின்னு சோழன் கேட்க, இதோ இந்த பாத்திரத்தெல்லாம் விளக்குங்க அப்படின்னு கூட நாலு பாத்திரத்தை தள்ளி போடுறாங்க. காதல் பாத்திரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா இப்படி நம்மளை பாத்திரம் விளக்க விட்றாளே அப்படின்னு சொல்லி நம்ம சோழன் பாத்திரம் விளக்கிக்கிட்டு இருக்க, தக்காளியை கழுவி கொடுங்க அப்படின்னு, அப்போ இதையும் நான் சோப்போடு கழுவி தரேங்க அப்படின்னு சொல்லி நம்ம சோழா ஒன்றுமே தெரியாமல் பேச அங்கே ஒரே கூத்தாதாங்க இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம நிலா அந்த உப்பு கொஞ்சம் உருளைக்கிழங்குக்கு போடுங்க அப்படின்னு சொல்ல கை நிறைய குவிய குவிய அள்ளி நம்ம சோழன் அந்த உருளைக்கிழங்குக்கு போட போக, ஏன் இன்னும் கொஞ்சம் போடுங்களேன், உங்களுக்கெல்லாம் யார் லைசன்ஸ் கொடுத்தா அப்படின்னு சொல்லி நம்ம சோழனை உப்பு போட சொல்லி தலையிலே ஒன்று கொட்டு வைக்க சுற்றி எல்லாரும் பார்த்து சிரிக்க நாலு பேரும் ஒன்றா சேர்ந்து சமைக்கிறாங்க பாருங்க. இப்படியே நம்ம சேரனை சமைக்கும் போதும் நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நம்ம நிலா சொல்லிக்கிட்டே கிச்சனில் நாலு பேரும் கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேரன் அண்ணா இந்த வழியோட தான் அவங்க சைட்டுக்கு போய் வேலை பார்க்க போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அனீஸ் பையா அவரோட தங்கச்சியையும் கூட்டிகிட்டு வர சந்தா நம்ம சேரன் அண்ணாக்கு கால் சுளுக்கு தெரிஞ்சு எண்ணெய் நீவி விட போகிறாங்க. மடியில் தூக்கி வச்சு எண்ணெய் நீவி விடுறப்போ நம்ம சேரன் அண்ணா வழியில் துடிக்க, அங்கே நம்ம சந்தா சேரன் அண்ணாவை பார்த்து துடிக்க அங்கே ஒரு ரொமான்ஸ் காட்சியே நடக்க போகுது. என்ன நடக்க போகுதுன்னு முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள்.